வா தரேன். போட போட அந்த பக்கம் போற.
சரி விடு, தின்னா விட்டுட்டு போறாளுங்க விடு.
குரங்கு கூட மோசமானது.
இருக்கிறதே அது நாலஞ்சு இலை ஒரே பண்ணிக்காத.
ஏய் அங்கே இங்கே பாரு, கையில் அப்படி வச்சுக்கிட்டு இருக்காதடா, என்னடா அது புடுங்கிருண்டா.
பாக்கெட்ல வச்சுக்கோங்க.
பாத்துருச்சு, விடாது.
வேணுமா வேணாமா? இப்படி
அது தெள்ள தெளிவாக இதுக்குள்ளே கை விட்டுரும்.
என்ன
ஓடு ஓடு, வா இங்கே வா.
ஐயோ டேய், பின்னாடியே வருதுடா தம்பி. ஏன்டா டேய்? உன்னை பார்த்துக்கிட்டு தான்டா வருது.
ஒன்றும் செய்யாது உன்னை, என்ன செய்ய?
இங்கே போயிருங்க.
விடாத தம்பி.
மாமா மாமா குரங்கு குட்டி.
ம்
மனுஷனுக்கு மேல அதுக்கு அறிவு
அவ்வளோதான், ஓடு போ.
இல்ல இல்ல. ஏய் உன்னை பார்த்துக்கிட்டு தான்டா வருது. தேவையில்லாத வேலை காட்டிட்டியாடா குரங்கு கிட்ட. வருது வர்றா உன்னை பார்த்துக்கிட்டே.
கலக்க
இல்ல இல்ல, அதுக்குள்ள பெரியப்பா நடுவில் வந்துட்டார். அப்புறம் அது திரும்பி போயிடுச்சு.
இருக்கு பார்க்காத போ. ஊத்தியாச்சுங்க தண்ணி. எத்தனை டைம் தான் வாங்கி தின்னுவேன் நீ? இந்தா. அதுல இல்லடா. போதுமா? ரவுடி வந்துட்டான், ரவுடி வந்துட்டான். இந்தடா. ஏய் போடா. ஏன்டா உன் பஞ்சாயத்து? இந்தாடா, பரண்டாத போ.
மேகம் படும்.
டெய்லி கொடுத்து பழகிட்டானே கரெக்டாக நம்மளை பார்த்தோன்னு வந்துடுவோம். இந்தா டேய் இந்தா. அங்கே பார்த்துருச்சு.
ம்.
மாமா வாங்கி சாப்பிடுவோமா?
அதெல்லாம் கையில் கொடுத்தா அழகாக வாங்கி சாப்பிடுவோம். இந்தா
அது பாக்கெட்ல வச்சதை பாக்குது.
அது ஒரு குரங்கு பாரு, மேலே பாரு ஏறிக்கிச்சு.
அவ்வளோதான். இல்லை என்கிட்ட ஓடு. இல்லை காலி போங்க. எம்டி பேப்பர் தான்டா இருக்கு. வேணுமாடா? இந்தடா போடா. அதில் இல்லைடா.
ம்.
அதான் சொல்கிறேன்.
ஓப்பன் பண்ணி பாக்குது.
தண்ணிலாம் கொடுத்தனா அழகாக கேன் வச்சு மூடி.